வன்னி மாவட்டத்துக்குள்ளான நிதி ஒதுக்கீட்டுக்கு வன்னி மாவட்டத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வாண்டில் தொடங்கப்பட்ட வட்டுவாய்க்கால் பால கட்டுமானத்துக்கான 2026ஆம் ஆண்டின் தொடர் நிதி ஒதுக்கீட்டுக்கும் முல்லைத்தீவு மக்கள் சார்பான மனமார்ந்த நன்றி. நிதி ஒதுக்கீட்டை நிபந்தனையற்று வழங்கி எங்களுக்கும் சமமான அணுகலுக்கான வாய்ப்பை தாருங்கள். வடக்கு கிழக்கில் ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலைகளிலும் கவனம் செலுத்துங்கள், புறக்கணிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Honorable member, your time is up.
ஜனாதிபதி அவர்கள் வரவு செலவு திட்ட உரையிலே தமிழர்களுடைய தீர்வு விடயத்திலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் அரசியல் கைதிகள் விடயத்திலும் நம்பிக்கையான வகையில் கருத்துக்களை தெரிவித்திருக்கலாம் என்று எண்ணுகின்றேன். ஏன் தெரிவிக்கவில்லை என்று தெரியவில்லை. இருந்தாலும் எங்களை அணைத்து கொண்டு செல்லுங்கள் என்றுதான் நான் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் அண்மையிலே ஏற்படுத்திய போதைக்கு எதிரான நடவடிக்கையை நான் இலங்கையன் என்ற வகையிலே இந்த சபையிலே பாராட்ட விரும்புகின்றேன். Prevention of Money Laundering Act number 5 of 2006 பணம் வழி சுத்திகரிப்பு தடுப்புச் சட்டம் திருத்தப்பட்டு சிறப்பு ஆணைக்குழு ஒன்று ஏற்படுத்தப்படல் வேண்டும் என்று இந்த சபையை கேட்க விரும்புகின்றேன். இந்த சட்டம் திருத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுவது போதைப்பொருள் வலையமைப்புகளை நிதி அளவில் தடுக்கவும் நாட்டில் சட்டம் ஒழுங்கு மற்றும் சமூக நலனை வலுப்படுத்தவும் முக்கிய பங்கு வகிக்கும் என்று நம்புகின்றேன்.
வங்குரோத்தடைந்த நாடாகவும் தான் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அதிலே அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் ஊழல் மோசடிகளை இல்லாமல் செய்திருக்கின்றோம். அதனூடாக எங்களுக்கு இவர்கள் முன்வைக்கப்பட்ட விமர்சனம் எல்போட் அரசாங்கம். ஆகவே நாங்கள் எல்போட்டாக இருந்தாலும் இந்த முதலாவது வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் போதிலே நாங்கள் 1.2 ட்ரில்லியன் தொகையினை திரைசேரியின் கையிருப்பிலே நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். அனைத்து செலவுகளையும் கட்டுப்படுத்தி அதனூடாக இந்த நாட்டின் வரி பணத்தை சேமித்து மக்களிடையே கொண்டு சேர்க்கின்ற ஒரு அரசாங்கமாக இன்றைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த நாடு ஒரு வெளிப்படைத்தன்மையாக நீதியும் நியாயமும் அதே நேரம் சட்ட ஒழுங்கையும் நிலைநாட்டுகின்ற ஒரு நாடாக இந்த நாடு அமைந்திருக்கின்றது. அதே போன்று இந்த மாதம் கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்திலே யுத்தத்தால் இழந்த தரப்பினர்களை ஞாபகமூட்டுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது, இந்த மாதம் அமைந்திருக்கின்றது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இதிலே தாண்டியடி துயிலும் இல்லத்தினை விடுவிப்பதற்காக அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கோம். வெகு விரைவில் இந்த தாண்டியடி துயிலும் இல்லத்தை விடுவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே.